Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, TNPSC group exams, TNUSRB, TN TET, PGTRB இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய காமனான டாபிக், அதாவது பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸில் குடிமையியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ டெஸ்ட் கொஸ்டின் வீடியோ நான் ஈவினிங் போடுறேன். அதில் கொஞ்சம் மேக்ஸ், பேசிக் மேக்ஸ் கொடுக்குறேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஷின் படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. சட்டப்பிரிவு எந்த சட்டப்பிரிவின்படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? 17, சட்டப்பிரிவு 17. இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி வந்திருக்கு எக்ஸாம்லேயே. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கிறது? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், 14வது பிரிவு. இது நம்ம எப்படி ஒரு க்ளூ மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கரெக்டாக அந்த 14 நம்ம 7th standard நம்ம காலத்தில் படித்தது ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போல்லாம் வேறு மாதிரி சேர்க்குறாங்க. இப்போ அந்த 14 வயசுல நம்ம என்ன படிப்போம்? 7th maximum. அப்போ 7வது வரும்போது எல்லோரும் சமமாக இருக்காங்க. அப்போ வந்து அந்த பகுத்தறிவுலாம் நமக்கு வரும். 6வது வரைக்கும் சின்ன பிள்ளைங்க, அடுத்து 7வது அப்போ ஒரு புரிதல் வருது இல்லையா, அப்போ சமம். அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். 7வது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த 14 கரெக்டாக வந்துடும் அந்த ஏஜுக்கு. ஓகேங்களா? ஸோ சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், 14வது பிரிவு. தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிற வெறிக்கு முடிவு கட்டியவர். இந்த கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. Nelson Mandela. APJ Abdul Kalam அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1997. இந்த இயரில் தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இது வந்து குடிமையில இருக்கு இந்த கொஸ்டின். ஏன்னா தேசிய பறவை பற்றிலாம் வருது இல்லைங்களா, அந்த பார்ட்டுல இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
புதுக்கோட்டை. நான் ஏன் அந்த பிளேஸ் விராலிமலையும் கொடுத்துருக்கேன்னா, சப்போஸ் உங்களுக்கு பிளேஸும் கேட்கலாம், அதனால தான் நான் விராலிமலை டைரெக்டாகவே கொடுத்துட்டேன். மாவட்டம் கேட்டால் மாவட்டமும் தெரிஞ்சுக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் இருக்குது. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள். இப்போ நமக்கு அக்னி சிறகுகள் காமனாக தெரியும். பட் இந்தியா 2020 எழுச்சி தீபங்கள் இது எல்லாமே அவர் எழுதுனது தான். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். ஆனால் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா டைரெக்டாக அக்னி சிறகுகள் மட்டும் கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்தாலும் பார்த்துக்காங்க. அக்னி சிறகுகள் மெயினாக தெரிஞ்சு வச்சுக்காங்க. இது வந்து ஒரு காமன் கொஸ்டின். முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் படிக்கிறவங்க இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உணவு பற்றிலாம் கேட்கறதுனால இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். இமாம் பசந்த் இந்த வகை மாம்பழங்கள் தான் சிறப்பாக வந்து விளைவிக்கப்பட்டிருக்கு. இமாம் பசந்த். உலக சாதனை படைத்த ஆலமரம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ளது? கொல்கத்தா. எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. ரொம்ப பழமையான ஆலமரம் இது. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர். ஏன்னா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு கூட உங்களுக்கு கேட்கலாம். அதனால தான் எப்போவுமே நான் வந்து அதையும் ப்ராக்கெட்டில் கொடுத்துறது, சரிங்களா? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆந்திராவை சேர்ந்தவர். அவர் பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணுங்கள். உங்களால் குடிமையியல் கொஸ்டின்ஸில் எவ்வளோ அட்டன் பண்ண முடியுது, 25க்கு எவ்வளோ எடுக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுங்க. நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் படிக்க படிக்க உங்களுக்கு 4 ஆப்ஷன் தெரிஞ்சிருக்கணும். அப்போ 4 ஆப்ஷன் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த ஆப்ஷனில் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டே வாங்க வீடியோஸ் எல்லாம், அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிங்காலி வெங்கையா. தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆந்திராவை சேர்ந்தவர் இவர், பிங்காலி வெங்கையா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள எந்த இடத்தில் நெய்யப்பட்டது? அந்த இடம் வந்து வேலூர் மாவட்டம். ஏன்னா எந்த மாவட்டம்னு கூட உங்களுக்கு கேட்கலாம் டைரக்டாக. ஸோ வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் எந்த இடம்? இதில் ரெண்டு தான் நான் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடமே கொடுத்துருக்கேன். மற்ற ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். அதை வச்சு கூட நீங்கள் கெஸ் பண்ணலாம்.
ஸோ எந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா குடியாத்தம். வாலாஜா பற்றி உங்களுக்கு தெரியும். வாலாஜால தான் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு அந்த ட்ரெயின் விட்டாங்க, வாலாஜா டு சென்னை. இதுவும் மறந்துடக்கூடாது. மும்பை டு தானே இந்தியாவில், ஆனால் தமிழ்நாட்டில் வாலாஜாலேருந்து சென்னைக்கு வந்து ட்ரெயின் ஃபஸ்ட்டு வந்து விட்டது. அது அந்த வகையில் வாலாஜா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த தேசிய கொடி வந்து எந்த இடத்துல நெய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தத்தில். இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் நமது தேசிய உறுதிமொழியை எழுதியவர் யார்? பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். இவர் தான் அந்த இந்தியா எனது தாய்நாடு அப்படிங்கிற தேசிய உறுதிமொழியை எழுதியவர். தேசிய நீர்வாழ் விலங்கு எது? டால்ஃபின். தேசிய நீர்வாழ் விலங்கு டால்ஃபின். நான் முன்னாடி கொடுத்த செட்டு கொஸ்டின்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற தேசிய பறவை எல்லாமே கவர் பண்ணிகிட்டே வந்துட்டேன். அதனால தான் இந்த கொஸ்டின் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஜென்ரலாக தேசிய பறவை, தேசிய மரம் இது எல்லாமே பார்த்துக்கங்க. முன்னாடி கொடுத்த நோட்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், இப்போ மெட்டீரியலையும் கொடுத்துருக்கேன், வீடியோஸ்லையுமே கொடுத்துருக்கேன். அது ஃபுல்லாமே நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். எது வேணால் உங்களுக்கு கேட்கலாம். இந்த madras high court படிக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பேசிக் இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஒன்று வந்துடும். ஸோ இதில் அதில் கவர் ஆகாத இந்த கொஸ்டினை நான் அதை கொடுக்குறேன். தேசிய நீர்வாழ் விலங்கு டால்ஃபின். இப்போ டால்ஃபின்க்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொன்று டால்ஃபினும் பார்த்தீங்கன்னா மீயொலி அலைகளை வந்து உணரக்கூடியது. ஆல்ரெடி வவ்வால் வந்து உணரக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சொன்ன வீடியோஸ்லேயே. வவ்வால் கூட டால்ஃபினும் மீயொலி அதிர்வெண் இருக்கக்கூடிய அந்த அலைகளை உணரக்கூடிய தன்மை கொண்டது. தேசிய கொடியின் நீள அகலம் எந்த விகிதத்தில் உள்ளது? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் வந்திருக்கு. 3:2. நீளம் தான் அதிகமாக இருக்கும். கொடி ஞாபகம் வச்சுக்கிட்டாலே தெரிஞ்சிடும். நீளம் அகலம் அதிகமாகவும் அகலம் கம்மியாகவும் இருக்கும். 3:2. ரெண்டுத்தையும் கூட்டினா 5 வரும்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ 4:1 கூட 5 வருமே வேணால் அவ்வளோ டிஸ்டன்ஸ் வராது. நம்ம கெஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியல அந்த இமேஜினேஷன்னு. அப்போ 3:2 டோட்டலாக 5 ஞாபகம் வச்சுக்கலாம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது? இன்னமும் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறக்க விட்டதை சென்னை கோட்டையில் இருக்குது. இன்னமும் அங்கே இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க, பார்வையாளர்கள் பார்க்கறதுக்காகவே வச்சுருக்காங்க. இஃது அடிப்படை உரிமை அன்று. ஓட்டுரிமை. ஓட்டுரிமைக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா 18, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் கேட்குறாங்க. அது பேசிக்னால கொடுக்கலாம் அந்த கொஸ்டின்ஸ்லாம். அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் November 26, January 26 தெரியும் குடியரசு தினம். ஆகஸ்ட் 15 இப்போ தான் போச்சு சுதந்திர தினம். நவம்பர் 26 தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலமைப்பு தினம். ஏன் வந்து நவம்பர் 26 கொண்டாடுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு 1949ல், இந்த இயரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சப்போஸ் உங்களுக்கு இயர் கேட்கலாம். 1949ல் நவம்பர் 26ல் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, முழுமையாக இந்த அரசியலமைப்பு அமைப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த டே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு தினம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. நவம்பர் 26 இயர் 1949. மக்களாட்சி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இப்போ சமயச்சார்பின்மை கேட்டிருந்தாங்க ஒரு எக்ஸாமில், எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் மக்களாட்சின்னு கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேக்கம். மக்களாட்சி என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு? நியூசிலாந்து. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நியூசிலாந்து நியூன்ற அந்த வேர்டு வந்து பார்த்தீங்களா, அப்போ ப்ரீவியஸ் டேஸ்லாம் என்னது, பெண்களை அடிமைப்படுத்தி தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க தான் புதுசாக யோசிச்சிருக்காங்க, பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை அளிக்கலாம் அப்படிங்கிற அந்த உரிமையை கொடுத்துருக்காங்க. அப்போ புதுசாக யோசிச்சதுனால நியூ ஞாபகம் வச்சுக்காங்க, அப்போ மறக்கவே மறக்காது. நியூசிலாந்து புதுசாக யோசிச்சிருக்காங்க, நியூவாக யோசிச்சிருக்காங்க. அப்போ நியூசிலாந்து உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. உலக மக்களாட்சி தினம் டேஷ் ஆகும். செப்டம்பர் 15. செப்டம்பர் 15 தான் உலக மக்களாட்சி தினம். செப்டம்பர் 5 வந்து நமக்கு தெரியும், டீச்சர்ஸ் டே கொண்டாடிட்டு இருப்போம். அப்போ மக்களாட்சி டீச்சர்ஸ் அது மாதிரி ஏதாவது நீங்கள் லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரை ஞாபகம் வச்சுக்கலாம், மக்களாட்சிக்கு அந்த மாதிரி இமேஜின் பண்ணி வச்சுக்கலாம். ஏதாவது க்ளூ வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் ஆகும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க்ளூ வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வேணால் இமேஜின் பண்ணிக்கலாம், சிம்பிளாக வச்சுக்கணும். ரொம்ப வேடிக்கையாக கூட க்ளூ வச்சுக்கிட்டிங்கன்னா படிக்க ஈஸி. ஸோ இப்போ செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம் நாட்டில் எந்த வகையான மக்களாட்சி செயல்படுகிறது? இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கேட்டிருக்காங்க. நாடாளுமன்ற மக்களாட்சி. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களாட்சி முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற மக்களாட்சி. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கும் ஊர் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இது வந்து குரூப் 4 கொஸ்டின்.
10 லட்சம் இருந்தாங்க அப்படின்னா மாநகராட்சி. இதுவே நகராட்சிக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம். மாநகராட்சிக்கு 10 லட்சம் பீப்புள் அதிக வருவாய். நகராட்சி அப்படின்னா 1 லட்சம் பீப்புள் அதிக வருவாய் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நகராட்சி. நீங்கள் கிராமத்துக்கு வந்து என்னென்னு ரெஃபர் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சர்ச் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு படிப்பீங்க. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எது? ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வந்திருந்தது உங்களுக்கு. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு சென்னை. பழமையான உள்ளாட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா சென்னை. இந்த மேட்ச் பாருங்க, இது குரூப் 4ல் வந்திருக்கு இந்த மேட்ச். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ. கிராம சபை. கிராம சபை அப்படிங்கிறது ஒரு நிரந்தர அமைப்பு. கிராம சபை அப்படின்னா நிரந்தர அமைப்பு. ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலர். ஊராட்சி ஒன்றியத்தில் யார் வந்து இருப்பாங்க, மெயின் பர்சன் யாருன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர். பேரூராட்சி செயல் அலுவலர். பேரூராட்சி செயல் அலுவலர். மாநகராட்சி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. ஐஏஎஸ்லாம் இருக்காங்க இல்லையா? மாநகராட்சி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. கிராம சபை நிரந்தர அமைப்பு, ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர், பேரூராட்சி செயல் அலுவலர், மாநகராட்சி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. இதில் பேரூராட்சின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த டேர்ம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரூராட்சி அப்படிங்கிற டேர்மு எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபேட்டை. இதுவும் கூட உங்களுக்கு கேட்கலாம். ஃபஸ்ட்டு நகராட்சி வந்து வாலாஜாபேட்டை. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992ஆம் ஆண்டு ஏப்ரல் 24. ஏப்ரல் 24க்கு இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள், தேசிய ஊராட்சி தினம். ஏப்ரல் 24 மட்டும். ஏப்ரல் 24 தேசிய ஊராட்சி தினமாக கொண்டாடப்பட்டிருக்கு. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1992ல் ஏப்ரல் 24 அப்போ வந்திருக்கு. இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அந்த நேம் வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற அந்த பேர் விருப்பம், இந்த மாதிரி வரணுங்கிற விருப்பமும் யாருக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திக்கு இருந்தது. நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு சுவிட்சர்லாந்து. நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, குரூப் எக்ஸாம்ஸ்லேயும் வந்திருக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வந்திருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்து. சரிங்க, டைரக்டாக ஆட்சி பண்ணுறது. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி நாடாளுமன்ற ஆட்சி. இந்தியா இங்கிலாந்தில் நாடாளுமன்ற ஆட்சி ஈயும் வருது, ஞாபகம் வச்சுக்கலாம். அமெரிக்கா ஐக்கிய நாடுகள், கனடா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர் ஆட்சி. அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் கனடாவில் என்னது? அதிபர் ஆட்சி. இங்கிலாந்தில் நாடாளுமன்ற ஆட்சி, சுவிட்சர்லாந்து நேரடி மக்களாட்சி. இப்போ நீங்கள் எப்படி 25க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்துருக்கீங்களா கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.